அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி நைட்டு வந்து எங்களுக்கு நாங்கள் கிழங்கா மீன், சின்ன மீன் கிடச்சிச்சு. அதை வாங்கி நைட்டு டிஃபனுக்கு வந்து குழம்பு வைக்க போகிறோம். இந்த நைட்டுக்கு குழம்பு வைக்கிறோம் பாருங்கள். அதுக்கு என்னென்ன போட்டு வைக்கிறேன்னு பாருங்கள். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், இது வெந்தயப்பொடி எடுத்திருக்கேங்க. இது அம்புட்டும் சேர்த்துக்கிறதுக்கு. இப்போ மொதல் வந்து நம்ம இங்கே பாருங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு நச்சு வச்சுருக்கேன். நச்சு போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, தக்காளி காய் இருந்துச்சு, அதையும் போடுறேன். மொதல் சட்டியில் இதை சேர்த்துக்கிறோம். இதை பாருங்க, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். இந்த தூளெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, புளி கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு லெமன் அளவு எடுத்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு கலக்கி கொடுத்துட்டு உப்பு புளி பார்த்துக்கிட்டு மீனை சேர்த்து அடுப்பில் கொதிக்க வைப்போம். உப்பு புளி எல்லாம் கணக்காக இருக்குது. மொதல் கொதிக்க வச்சுக்கிடுவோம், அப்புறம் மீன் சேர்ப்போம். ஒரு மாங்காய் விதை இருந்துச்சு, அதையும் போட்டுக்கிறோம். அடுப்பில் ஏற்றிட்டு கொதி வரட்டும், நம்ம வந்து மீன் சேர்ப்போம். இப்போ மூடி வச்சிடுறேன், கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு கொதிக்குதான்னு பார்ப்போம். குழம்பு கொதிக்குது, குழம்பு கொதிக்குதுங்க. இந்த இது மீன் சேர்த்துக்கிறோம். சின்ன வெள்ளை கிழங்கா மீன் டேஸ்ட்டாக இருக்குங்க அது. பாருங்க, சேர்த்துக்கிடுவோம். 1 கிலோ மீன் நைட்டுக்கு மழை வேறு வானம் தூறிக்கிட்டே மேகமூட்டமாக இருக்குது. இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக தாங்க.
அப்படி கிண்டி கொடுப்போம். ஒரு கொதி வரட்டு. மீன் போட்டு ரொம்ப கொதிக்க வேணாம். கிழங்கா மீன் அதான் மீனெல்லாம் போட்டேங்க. ஒரு கொதி வரட்டும். கொதித்தோடனே தாளிப்பு போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. தாளிக்காமல் அப்படியே இறக்குனாலும் இறக்கலாம், கொஞ்சம் தாளிப்பு போட்டாலும் போடலாங்க. இந்த பாருங்க, மீன் போட்டோடனே ஒரு கொதி வந்தால் போதும், வெந்துடும். ஊளி மீன், வெள்ளைக்கிழங்கான்னு சொல்லுவாங்க, இதுக்கு ஊளின்னு சொல்லுவாங்க. அதில் வெள்ளைக்கிழங்கா மீன் நல்லாயிருக்கும். கருப்பு கிழங்காவோட வெள்ளைக்கிழங்கா, அது சின்ன மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொல கொலன்னு இருந்தாலும் ஆணத்தில் போட்டால் அப்படியே விறகு மாதிரி நல்லா வந்துடும். மூடி வச்சுருவாங்க. பாருங்க, மீன் போட்டாச்சு. ஆனால் கொதிச்சிருச்சு, மீனெல்லாம் வெந்திருக்கும். நம்ம கரண்டியை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, இறக்கிட்டு தாளித்து போடுவோம். கொதிக்குது, அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு சட்டி வச்சுட்டே காஞ்சிருச்சு. எண்ணெய் தேய்ச்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். வெந்தயம் போட்டுக்கிடுவோம். ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். கடுகு போட்டுக்கிடுவோம். வெந்தயம் பொரி அம்மா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். எடுத்து குழம்புல சேர்த்துக்கிடுவாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு துணி எடுத்து இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டிடுவோம். கரண்டி போட்டால் சரியாக வராது. அப்படி ஏன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். பாருங்க, கொத்தமல்லி இலை போட்டு சுட சுட இந்த மழைக்கு மீன் குழம்பு ரெடி. தோசை ஊற்றி நைட்டுக்கு மீன் குழம்புங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மழைக்கு ஏற்றது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.